இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் பதினெட்டு ஆறு. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்ததியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, எங்கள் பலனாகிய கர்த்தாவே, எங்கள் கன்மலையும் எங்கள் கோட்டையும் எங்கள் இரட்சகரும் எங்கள் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்புமாய் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிற தேவனே, இந்த நாளிலும் நீர் செய்த சகல உபகாரங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளையும் அறிந்து அறியாமலே செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, இன்னைக்கு நெருக்கத்தில் ஆண்டவரே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாராக இருந்தாலும் ஆண்டவரே ஏசப்பா, அந்த நெருக்கத்தின் சூழ்நிலையை மாற்றுங்க ஆண்டவரே. விசாலத்தின் வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுங்கப்பா. யாரெல்லாம் உம்மை நோக்கி அபயமிட்டு கொண்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, ஆண்டவரே அந்த அபயமிடுகிற சூழ்நிலையில கர்த்தர் மாற்றுங்க. சகாயம் செய்ய தீவிரித்து வாங்க ஆண்டவரே. நீங்கள் மௌனமாக இருக்காதீங்கப்பா ஆண்டவரே. நீங்கள் மௌனமாக இராதபடிக்கு இன்னைக்கு அபயமிடுகிற காரியத்தில் சகாயத்தை நீங்கள் அனுப்புங்கப்பா. இரக்கத்தை நீங்கள் அனுப்புங்கப்பா. எந்த காரியத்துக்காக அபயமிட்டு கர்த்தரை நோக்கி கெஞ்சி கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் பதில் கொடுங்க இயேசு சுவாமி. உம்முடைய ஆலயத்திலிருந்து பதில் கொடுங்கப்பா. உம்முடைய சந்ததியில் ஏறி சந்ததியில் வந்த ஜெபத்திற்கு பதில் கொடுங்கப்பா. உங்கள் செவிகளில் ஏறின ஜெபத்திற்கு பதில் கொடுங்கப்பா. இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே, எந்த குடும்ப நெருக்கத்திலையும் அபயமிட்டு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. இன்னைக்கு ஒரு விடுதலையை செய் கொடுங்கப்பா. இன்னைக்கு ஒரு அதிசயத்தை காண பண்ணுங்கப்பா. நீர் அப்படி செய்து விட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.